ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் இந்த விதியால் ஏற்படும் நன்மை தீமை இவை யாவற்றையும் ஈமான் கொள்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, விதியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் யாவையும் ஒரு முஃமின் அதை ஏற்று, அதை மனப்பூர்வமாக ஏற்று, அதன் பால் அதில் ஏற்படக்கூடிய நன்மைகளுக்கு நன்றி செலுத்துபவனாகவும், அதனால் ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து அல்லாஹ்விடம் ரப்புல் ஆலமீன் அதில் பொறுமையாக சபருடன் இருந்து அந்த விஷயங்களை, அந்த சோதனைகளை கடப்பதுதான் ஒரு முஃமினின் தலையாய கடமையாக இருக்கின்றது விதியின் விஷயத்தில். அல்லாஹ்வின் அடியார்களே, இன்று எப்போது இந்த தீமையினால் ஏற்படக்கூடிய, இந்த விதியினால் ஏற்படக்கூடிய இந்த தீமைகளை ஒரு முஃமின் எவ்வாறு அணுக வேண்டும், எவ்வாறு அவன் அதை அவன் அணுகி அதன் பால் அவன் பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதை பார்க்கக்கூடிய இஸ்லாம், அதே சமயம் மூட நம்பிக்கைகளுக்கும் எதிராகவும் மார்க்கம் நமக்கு வழிமுறையை வகுத்திருக்கிறது. மூட நம்பிக்கைகளை சரியான முறையில் நாம் எதிர்நோக்கக்கூடிய கால தேவையில் நாம் இருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக மிகவும் பிரபலியமான ஒரு ஹதீஸ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா அத்வ வலா தியர வலா ஹாம வலா சஃபர் என்று, வலா கூல் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹதீஸின் நோக்கம், இந்த ஹதீஸின் அர்த்தம் என்னவென்றால், தொற்று நோய் இல்லை, பறவை சகுனம் இல்லை, ஆந்தை சகுனம் இல்லை, சஃபர் மாத சகுனம் இல்லை, நட்சத்திரம் சகுனம் இல்லை, வலா தியரா. மேலும் ஜின்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு கெட்ட சகுனம், அந்த பூதம் இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, முதலில் அதுவா தொற்று என்பது கிடையாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த தொற்று நோய் என்பது கிடையாது, இந்த தொற்று என்பது கிடையாது என்பதின் அர்த்தம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதில் எந்த விஷயத்தின் பால் முஸ்லிம்களை வார்த்தெடுக்க நினைக்கிறார்கள், எந்த அடிப்படையில் முஸ்லிம் சமுதாயத்தை கட்டமைக்கிறார்கள் என்பதை நாம் இங்கு கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த தொற்று இல்லை என்பதின் பொருள் நோய் தானாகவே ஒரு மனிதனிடம் இருந்தோ ஒரு விலங்கிடம் இருந்தோ மற்றவருக்கு பரவாது. மாறாக அல்லாஹ் பரவ வேண்டும் என்று தீர்மானித்து விதித்திருந்தால் மட்டுமே அது பரவும். அதனால்தான் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த தொற்று நோயுடைய விஷயத்தில் முஸ்லிமின் கொள்கை கவனமாக இருக்க வேண்டும். தானாகவே ஒரு நோய் எம்மை பாதித்து விடும், அந்த நோய் என்னை வந்து அணைந்து விடும், நான் அவருடன் சேர்ந்து விட்டால் அந்த நோய் உடனடியாக என்னை அணைந்து விடும், உடனடியாக அது என்னை கொன்றுவிடும் என்று நினைப்பது கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை, அப்படிப்பட்ட ஒரு குணம் ஒரு முஃமினிடம் இருக்கக்கூடாது என்பதை தெளிவாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரிக்கிறார்கள். அதே சமயம் அல்லாஹ்வுடைய அனுமதியினால், அல்லாஹ்வுடைய கதரினால் அது ஏற்படலாம். அப்படி அது ஏற்படும் போது ஒரு சோதனையாக அது மனிதனுக்கு வரும். அல்லாஹ்வின் நாட்டமும் அல்லாஹ்வின் ஆற்றலும் அதில் இருக்கும் பட்சத்தில். இதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய் இருக்கக்கூடிய இடத்திற்கு நீங்கள் செல்லாதீர்கள், நோய்பட்ட இடத்திலிருந்து நீங்கள் வெளியேறாதீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போலத்தான் நோயுற்ற ஒரு ஒட்டகத்தை நோய் அல்லாத ஒட்டகத்தோடு கலக்காதீர்கள் என்றும் சொல்கிறார்கள். இது எதை காட்டுகிறது? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் அவர்களின் வார்த்தைகளை புரிந்து கொள்வதில் நாம் கவனமான முறையில் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொற்று இல்லை என்று கூறியது நோய்கள் பரவுவதே கிடையாது என்பதற்கான பொருள் கிடையாது. மாறாக நோயற்ற ஒட்டகத்தை ஆரோக்கியமான ஒட்டகத்துடன் சேர்க்க வேண்டாம். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தொழுநோய் உடையவர்களை பற்றி, சிங்கத்தை பார்த்து எவ்வாறு நீங்கள் ஓடுவீர்களோ அதே போல் தொழுநோய் உள்ளவர்களை பார்த்தால் நீங்கள் ஓடிவிடுங்கள். இது எதை காட்டுகிறது? அல்லாஹ்வின் அடியார்களே, இது எதை காட்டுகிறது? மற்றும் இது அனைத்தும் நோய் பரவுவதில் என்பது அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு உண்மையான காரணம் என்று புரிந்து கொண்டால் மட்டுமே இந்த அனைத்து நபிமொழிகளையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள முடியும். தொற்று நோய் இல்லை என்பதென்ற ஹதீஸையும், தொழுநோய் உள்ளவர்களை சிங்கத்தை பார்த்தால் எவ்வாறு நீங்கள் ஓடுவீர்களோ அதே போல் அவர்களை பார்த்து நீங்கள் ஓடிவிடுங்கள். நோய் பரவக்கூடிய இடத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டாம். நோய் பரவிக் கொண்டிருக்கிற இடத்திலிருந்தும் யாரும் அந்த ஊரில் இருப்பவர்கள் வெளியேற வேண்டாம். மேலும் இவ்வாறு நோய்க்கு இருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து நம்மை பாதுகாக்க சொல்ல வந்தக்கூடிய ஹதீஸையும், நோய் தொற்றவில்லை, நோய் தொற்று என்பது கிடையாது என்ற இந்த ஹதீஸையும் நாம் அனைத்தையும் சேர்த்து கவனமாக பார்க்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, நோய் என்பது, நோய் பரவுவதல் என்பது அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு உண்மையான காரணம் என்று புரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த நபிமொழிகள் அனைத்தையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, இன்னும் தொற்றை உறுதிப்படுத்துவது மூட நம்பிக்கை என்று வாதிடுகின்றார்கள். இந்த நோய் தொற்று என்பதை உறுதிப்படுத்திவிட்டால் அது மூட நம்பிக்கையாகிவிடும். ஆனால் உண்மை நேர்மாற்றமானதுதான் அது சரியாக இருக்கின்றது. தொற்றிற்கு தனிப்பட்ட சக்தி இருப்பதாக நம்புவதே ஜாஹிலியாவின் உண்மையான மூட நம்பிக்கையாகும். அந்த தொற்றிற்கு தனிப்பட்ட சக்தி இருப்பது என்று நம்புவதுதான் ஜாஹிலியாவின் காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக பிரகடனப்படுத்துவதற்கு முன்னால் இருந்த காலகட்டத்தில் இருந்த அந்த நிலைப்பாடு. அந்த நிலைப்பாடை இஸ்லாம் எதிர்க்கின்றது. ஆனால் அல்லாஹ்வின் அடியார்களே, அது அல்லாஹ்வின் விருப்பப்படியும் அவனது அனுமதியுடன் மட்டுமே செயல்படுகிறது என்று கூறுவது, அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்பிக்கை வைக்குமாறு, அதே சமயம் அதிலே மூட நம்பிக்கையிலிருந்து விலகி இருக்க வேண்டும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் அது ஏற்படலாம் என்பதிலும் தனியாக நடுநிலையான ஒரு நிலையை நாம் எடுக்க வேண்டும். இதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, தொற்று நோய் இல்லை என்பதற்கான அர்த்தம் தொற்று நோய் தானாக பரவி ஒரு மனிதனை ஆட்கொண்டு மனிதனை அழித்து விடாது, அழித்து விடும் என்று நாம் நினைப்பது நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நம்பிக்கையிலிருந்து நம்மை தடுத்திருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வின் நாட்டத்தின்படி, அல்லாஹ்வுடைய குதிரத்தின்படி, அவனின் நாட்டலுக்கு உட்பட்டு ஒரு மனிதனுடைய நோய் இன்னொருவருக்கு ஏற்படலாம். அவ்வாறு ஏற்பட்டால் நாம் ஏற்படுவதற்கு முன்னால் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற ஹதீஸ்கள் நமக்கு இதை காட்டுகிறது. அடுத்ததாக அல்லாஹ்வின் அடியார்களே, கவனமாக கேளுங்கள், நினைவில் கொள்ளுங்கள். தொற்று நோயை ஒரு தனித்து சக்தியாக மறுப்பதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூட நம்பிக்கையை நீக்கினார்கள். அல்லாஹ்வின் அனுமதியுடன் அது ஒரு காரணமாக இருப்பதை உறுதிப்படுத்தினார்கள். நாம் பயத்திலும் வாழக்கூடாது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் கைவிடக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் நமக்கு வழிகாட்டினார்கள். நாம் கண்கூடான காரணங்களை மறுக்கவும் மாட்டோம், அவற்றுக்கு தனித்த சக்தி இருக்கிறது என்பதை நாம் நம்பவும் மாட்டோம். இதுதான் ஒரு முஸ்லிமின் தனியான தனித்துவமான அஹ்லுஸ் சுன்னாவின் கொள்கையின் அடிப்படையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படிப்பட்ட விஷயத்தில் தொற்று நோய் என்ற முதல் இந்த மூட நம்பிக்கையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இரண்டாவதான மூட நம்பிக்கை என்ன? சகுனம் பார்ப்பது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சகுனம், இந்த சகுனத்தை பார்ப்பது, கெட்ட சகுனம் பார்ப்பது, துரதிர்ஷ்டம் என்பது பார்ப்பது. அறியாமை காலத்தில் ஜாஹிலியாவில் காபிர்கள் சில விஷயங்களில் இந்த சகுனத்தை பார்ப்பவர்களாக இருந்தார்கள். உதாரணமாக காகம் அல்லது ஆந்தையை பார்ப்பது, ஒற்றை கண் கொண்ட மனிதனையோ பார்வையற்றவனையோ அல்லது உடல்நிலை குறைபாடு உள்ளவனையோ பார்த்தால் என்ன செய்வது? செய்யக்கூடிய காரணங்களை, செய்யக்கூடிய வேலைகளை விட்டு விடுவார்கள் உடனடியாக. சஃபர் மாதம் உள்ளே நுழைந்து விடக் கூடாது. சஃபர் வந்து விட்டால் அது பீடை மாதம். அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு முஸ்லிமுக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு என்றும் உண்டு. அந்த பாதுகாப்பை நோக்கி நகருவான் தான் ஒரு முஸ்லீமாக இருக்க முடியும். இப்படிப்பட்ட மூட நம்பிக்கை கொள்கையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் இதை தான் நமக்கு வலியுறுத்துகிறார்கள். லா அதா லா அதுவா வலா தயரா. இவ்வாறு இந்த சகுனம் பார்ப்பதை எல்லாம் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் கவனமாக கேளுங்கள். தங்களுக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டுவிடும், இந்த சகுனத்தின் மூலியமாக தங்களுக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டுவிடும் அல்லது துன்பம் வந்து அவர்களை அடைந்துவிடும், தங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காமல் போகிவிடும் என்ற அச்சத்தில் அவர்கள் சில காரணங்களையோ பயணங்களையோ தங்கள் வேலைகளையோ கைவிடுகிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இது யாருடைய பழக்கம்? ஒரு முஸ்லிமின் பழக்கம். அல்லாஹ்வின் அடியார்களே, இதெல்லாம் நாம் நம்மை பாதுகாப்பது யார் என்ற அந்த அடிப்படை கேள்வியை உணர்த்துகிறது. நம்மை பாதுகாப்பவன் யார்? நமக்கு பாதுகாப்பு அளிப்பவன் யார்? என்னுடைய பாதுகாப்பு எவன் கைவசத்தில் இருக்கிறது, எவன் கரத்தில் என் பாதுகாப்பு இருக்கிறது என்ற இந்த கேள்வியை ஆழமாக நம் மனதிற்குள் எழுப்புகிறது. அல்லாஹ் அல்லாது, அவன் அல்லாத மற்ற சக்திகள், வெளி சக்திகள் நம்மை பாதித்து விடும் என்று நினைப்பது முஸ்லிம்களிலிருந்து முஸ்லிம்களை தடுத்திருக்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் ஆற்றல் இன்றி ஒரு மனிதனுக்கு எந்த ஒரு தீமையும் ஏற்படாது என்பதுதான் ஒரு முஸ்லிமின் கொள்கையாக இருக்க வேண்டும். இந்த சகுனம் பார்ப்பதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்றும் நம்முடைய வீடுகளில் சில வீடுகளில் சர்வசாதாரணமாக இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கும் என்றால் அது தௌஹீதை பாலடிக்கக்கூடிய விஷயமாக கூட ஆகிவிடும். அல்லாஹ்வின் அடியார்களே, விளையாட்டாக கூட இதை ஊக்கப்படுத்தி விடாதீர்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மார்க்கத்தில் விளையாட்டு என்பது கிடையாது. விளையாட்டாக கூட நம்முடைய பெரியவர்கள், முக்கியமாக வயதானவர்கள் இப்படிப்பட்ட விஷயத்தை பேசினால் உடனடியாக அந்த இடத்திலே இதை பற்றி என்ன தெளிவை கொடுக்க வேண்டும். தௌஹீத் சார்ந்த விஷயங்களில் அழகான முறையில் உடனடியாக உடனுக்குடன் தெளிவை ஏற்படுத்துவது நம் மீது கடமையாக இருக்கிறது. சாதாரண விஷயம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே. மேலும் ஆந்தை சகுனம் பார்ப்பது, அதாவது ஆந்தை சகுனம் என்றால் ஆந்தை அல்லது போன்ற பறவைகளை கொண்டு சகுனம் பார்ப்பது, அதன் ஒலி, அதை பார்ப்பது, அல்லது ஒரு வீடு, விவசாய நிலம், கடை, பாதை அல்லது கல்லறையில் அதன் இருப்பு, இவ்வாறெல்லாம் அது இருந்து விட்டால் போதும், ஏதோ ஒரு கெட்ட சகுனம் எனக்கு நடந்து விடுகிறது என்று ஆந்தையை கொண்டு பார்ப்பது, பூனையை கொண்டு பார்ப்பது, பூனை குறுக்கிலே வந்து விட்டால் உடனடியாக அந்த வேலையை நிறுத்தி விடுவது, இதையெல்லாம் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட நிலையிலிருந்து நம்மை தடுத்திருக்கிறார்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸை பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் மூன்று முறை சொல்கிறார்கள், அத்தியரது ஷிர்க், அத்தியரது ஷிர்க், அத்தியரது ஷிர்க். என்ன அர்த்தம்? அபசகுணம் பார்ப்பது இணை வைப்பு, அபசகுணம் பார்ப்பது இணை வைப்பு, அபசகுணம் பார்ப்பது இணை வைப்பு.
எந்த தெளிவில் இருக்கிறோம்? மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் ஒருவன் தன் தேவையை நிறைவேற்ற செல்கிறான், அந்த தேவையை நிறைவேற்ற செல்வதிலிருந்து அந்த அபசகுணம் அவனை தடுக்கின்றது என்றால் அவர் இணை வைத்து விட்டார். ஒரு வேலையை செய்ய துடிக்கிறார், அந்த வேலையை செய்வதிலிருந்து ஒரு அபசகுணம் அவரை தடுத்து விடுகிறது என்று அவன் தன்னுடைய வேலையை தடுத்து விடுகிறது என்றால் அவன் யாருக்கு பயப்படுகிறான்? அவர் அல்லாஹ்விற்கு இணை வைத்து விட்டார் என்ற இந்த விஷயத்தை இங்கே தெளிவுபடுத்துகிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் அடியார்களே, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு தான் இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகள் அவர்களை ஆட்கொண்டு ஆட்கொண்டு காலத்திற்கும் தங்களுக்கு தானே உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடியவர்களாக செய்திகளை பார்ப்பதில்லையா, கேட்பதில்லையா? சுப்ஹானல்லாஹ், விதவிதமான வினோதமான செயல்கள், வினோதமான மூட நம்பிக்கையின் காரணத்தினால் தங்கள் உயிர்களை குடும்பம் குடும்பமாக ஏறி தூக்கிலே மாட்டிக்கொண்டு தங்கள் உயிர்களை விட்டு விடுகிறார்கள். என்ன காரணம்? படித்தவர்கள் படித்தவர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். அது படித்தார்கள், அந்த பட்டம் பெற்றார்கள், இந்த பட்டம் பெற்றார்கள், இளங்கலை பெற்றார்கள், முதுகலை பட்டம் பெற்றார்கள். ஆனால் எந்த கல்வியை படித்தால், எந்த கல்வியை பெற்றிருந்தால் தங்கள் உயிரை பாதுகாத்துக் கொள்ள முடியும், இந்த இஸ்லாம் அவர்கள் உயிரையும் உடமையும் பாதுகாக்கின்றது என்ற இந்த அடிப்படையின் பால் அந்த கல்வியை படிக்காத காரணத்தினால், அவர்களுக்கு அந்த சத்தியத்தை எட்டியாக காரணத்தினால் தவறான முடிவுகளை எடுத்து குடும்பம் குடும்பமாக அந்த பட்டம் இந்த பட்டம் அத்தனைக்கும் அந்த இடத்திலே ஆசிரியராக இருக்கிறார்கள், அப்படி இருக்கிறார்கள், குடும்பமாக நின்று தூக்கிலே தொங்குகிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். எதை நாங்கள் சரணாலயமாக போகிறோம், மறுமையில் நாங்கள் வெற்றியாளராக போகிறோம், நாங்கள் அங்கே செல்ல போகிறோம், இங்கே செல்ல போகிறோம் என்று படித்தவர்கள் என்று இந்த சமுதாயத்தில் பார்க்கப்படக்கூடியவர்கள் கூட இந்த மூட நம்பிக்கை விஷயத்திலிருந்து அவர்கள் விடுபடவில்லை. ஆனால் நமக்கோ அல்லாஹ்வின் தூதரோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ இந்த போதனையை நமக்கு தெளிவாக கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் சகுனம் பார்க்காதீர்கள், நட்சத்திர சகுனம் பார்க்க வேண்டாம், ஆந்தை சகுனம் பார்க்க வேண்டாம், நோய் தானாகவே உங்களை வந்து அடையும் என்பதை பயப்பட வேண்டாம் என்று எல்லா விஷயத்தையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டுகிறார்கள் என்றால் எப்பேற்பட்ட மார்க்கமாக இருக்க முடியும்? சன்மார்க்க மார்க்கம். சுப்ஹானல்லாஹ். மனிதனுடைய இம்மைக்கும் மறுமைக்கும் அனைத்தையும் கொடுத்தது, அனைத்திற்கும் தீர்வு இஸ்லாம். ஆனால் அந்த தீர்வை தேடி எடுக்கக்கூடியவர்களாக நாம் இல்லாமல் இருக்கிறோம். நம் வாழ்க்கையில் கஷ்டங்களையும் தீர்வுகளுக்கான முடிவுகளையும் தீர்வுகளையும் வேற எங்கோ தேடிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போலத்தான் நட்சத்திர சகுனங்களை பார்ப்பது. மேலும் நட்சத்திர சகுனங்கள் என்று கூறுவது அல்லாஹ்வின் அடியார்களே, மழையின் வருகையை நட்சத்திரங்கள் அல்லது கிரகங்கள் போன்ற அல்லாஹ்வின் படைப்பினங்கள் என்று தொடர்பு படுத்துவது, அல்லாஹ்வின் படைப்பினங்களை கொண்டு தொடர்பு படுத்துவது. இதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் கூறுகிறானாம், ரப்புல் ஆலமீன் ஹதீஸில் குத்ஸி, அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு அறிவிக்கிறார்கள். அல்லாஹ் கூறுகிறான், என் அடியார்களில் சிலர் என்னை ஈமான் கொள்பவர்களாகவும் என்னை நிராகரிப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். எப்படி? என் அடியார்களில் சிலர் என்னை ஈமான் கொண்டவர்களாகவும் சிலர் என்னை நிராகரிப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். எவ்வாறு? யார் ஒருவர் காலை பொழுதை அடைகிறாரோ அவர் யார் அல்லாஹ்வின் அருளால், அல்லாஹ்வின் ரிஸ்கால், அல்லாஹ்வின் அருளால் எங்களுக்கு இந்த மழை கிடைத்தது என்று கூறுகிறாரோ அவர் என்னை நம்புகிறார், என்னை ஈமான் கொண்டவர், நட்சத்திரங்களை நிராகரித்தவர். அதுவே யார் இன்னென்ன நட்சத்திரங்களால் எங்களுக்கு மழை கிடைத்தது என்று கூறுகிறார்களோ அவர் நட்சத்திரத்தை ஈமான் கொண்டவர், என்னை நிராகரித்தவர். அல்லாஹ்வின் அடியார்களே, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செயல்களும், உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களும் நட்சத்திரங்கள் மூலியமாக கணிப்பது, ஜோதிடத்தை பார்ப்பது, பிறைகளை பார்ப்பது, சுப்ஹானல்லாஹ், ராசிகளை பார்ப்பது எங்கே வந்தது? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அடிக்கடி கேள்விப்படுகிறோம், சகோதரர்கள் மூலியமாக கேள்விப்படுகிறோம். சர்வசாதாரணமாக சில பேரிடம் இந்த ராசிகள், இந்த விஷயங்கள் உழையுங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் மீது தவக்குலை வையுங்கள், அல்லாஹ்வை சார்ந்திருங்கள், இந்த பூமியில் வெற்றியை தேடி நகருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். இதற்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது என்பதை நினைத்து நினைத்து கவலைப்பட வேண்டிய தேவை நமக்கு இல்லை. என்ன நடந்தாலும் அது நன்றாக எனக்கு நடக்கும் என்ற நம்பிக்கை, நன்னம்பிக்கையில் அல்லாஹ்வை வணங்கி இந்த பூமியில் செயல்படுகிறானே அவன் முஸ்லிம். என்ன நடக்கும் அதை நான் தெரிந்து கொள்கிறேன் என்று பார்ப்பவன் முஸ்லிமாக இருக்க முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. இந்த ராசிகள், இப்படிப்பட்ட நட்சத்திரங்கள், ஜோசியங்கள், ஜோதிடங்கள், இப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து முஸ்லிம்களை அல்லாஹ் முற்றிலுமாக பாதுகாப்பானாக. என்ன செய்ய போகிறோம்? அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை வணங்கி தொடர்ந்து நம் வாழ்க்கை வெற்றியை நோக்கி நகர்பவர்களாக இருக்க வேண்டும். இம்மைக்கான வெற்றி அதுதான் உறுதியான வெற்றி. சொர்க்கத்தை அடைவதுதான் வெற்றி. எப்போது மரணம் நம்மை வந்து அடையும் என்பது நமக்கு தெரியாது. அதற்கு முன்னால் இதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை தேவையில்லாத இந்த ஜோசியம், இணை வைப்பும் ஷிர்க்கும் ஜின்களும் ஷைத்தான்களின் உதவியை கொண்டு பொய்யையும் புரட்டையும் மக்களுக்கு மத்தியிலே உருவெடுத்து அதை மக்களை தன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையை இழக்கச் செய்து, தன் நம்பிக்கையை இழக்கச் செய்து, அல்லாஹ்வின் மேலுள்ள தவக்குலை இழக்கச் செய்து, ஜின்களுக்கும் மாந்திரிகத்துக்கும் மந்திரத்திற்கும் என்ன கஷ்டம், என்ன கவலை என்றால், முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த தர்கா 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 என்று பள்ளிவாசல்களை விட்டு சமாதிகளை வணங்குபவர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது மனம் வருந்துகிறது. அல்லாஹ்வின் அடியார்கள், அல்லாஹ்வுடைய ரிஸ்கை தேடி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் இவ்வாறு இவ்வாறு நாம் செய்ய வேண்டும், இவ்வாறு இவ்வாறு இருக்க வேண்டும் என்ற போதனைகளை காட்டியும் மனிதன் குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்க நினைக்கிறான், சூனியத்தை வைத்துக் கொள்கிறான், கெட்ட சகுனத்தை பார்க்கிறான், மக்களை தீமைப்படுத்த நினைக்கிறான். ஆனால் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கம் தெளிவானது. அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. மேலும் நட்சத்திரங்களுடன் மழையின் வருகையை தெளிவு தொடர்பு படுத்துவது அறியாமை கால ஜாஹிலியா காபிர்களின் நம்பிக்கைகளில் ஒன்றாக இருந்தது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதே போலத்தான் அல்லாஹ்வின் அடியார்களே, அமானுஷத்திற்கு பயப்படுவது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் கூல் என்று சொல்கிறார்கள். கூல் என்பது கிடையாது. கூல் என்றால் தமிழிலே பூதம் கூட என்று சொல்லலாம். பூதம் என்றால் என்ன? இது வெற்று பரப்பிலும் பாலைவனங்களிலும் தொலைதூர இடங்களிலும் காணப்படும் ஜின்களாகும். மக்கள் இன்றும் இந்த பெயரை பயன்படுத்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூதம் இல்லை, இந்த ஜின்களிடையே அமானுஷம் பயப்படுவது இல்லை என்ற கூற்றின் பொருள், அல்லாஹ் கவனியுங்கள், அல்லாஹ் ஒரு அடியானின் மீது ஒரு தீங்கு நிகழ வேண்டும் என்று விதித்தால் தவிர, அல்லாஹ் நாடினால் தவிர எந்த ஒரு ஜின்னும் ஒருவரை வழி தவறச் செய்யவோ, அழிக்கவோ, மரணிக்க செய்யவோ, கடத்தவோ, திருடவோ, பேய் பிடிக்க செய்யவோ, அல்லது அவரின் உடல், செல்வம், குடும்பம், வாகனம், இருப்பிடம், வணிகம் அல்லது அனைத்தையும் தீங்கு செய்யவோ அல்லாஹ் நாடினால் தவிர இது முடியாது. அல்லாஹ் நாடினால் சோதனை, அந்த சோதனையை வெற்றி கண்டு வெகுண்டிலிருந்து வெளியே வர வேண்டும். இது அல்லாது எந்த ஒரு ஜின்னால், எந்த ஒரு மாந்திரிகத்தால், எந்த ஒரு அமானுஷத்தால் எனக்கு தீமையை கொடுத்து விட முடியும் என்று நினைப்பது அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த எண்ணத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அவர் நினைத்தால் என் ரிஸ்கிலே கை வைத்து விடுவார், என் வாழ்வாதாரத்தை அழிக்க நேரிடுவார் என்ற இந்த பயம் ஒரு முஸ்லிமிடம் இருக்கக்கூடாது. பயம் அனைத்தும் அல்லாஹ்வை வகாஃபூனி இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன், நீங்கள் என்னை வணங்குபவர்களாக இருந்தால் எனக்கு நீங்கள் பயப்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த பயம், இதனால் தான் சொல்வார்கள், அல்லாஹ்விற்கு பயப்படுபவன் யாருக்கும் பயப்பட மாட்டான், அல்லாஹ்வுக்கு பயப்படாதவன் அனைவர்களுக்கும் பயப்படுவான். அல்லாஹ்விற்கு பயப்படாதவன் படைப்பினத்திற்கு அனைத்திற்கும் பயப்படுவதற்கு கடன்பட்டவனாக ஆகிவிடுவான். அல்லாஹ்விற்கு மட்டும் பயப்படுபவனை யாராலும் பயப்படுத்த முடியாது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. மேலும் மேலும் அடியான்களும் ஜின்களும் ஆகிய இருவரும் அல்லாஹ்வின் கட்டளைக்குரியவர்கள். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், ஜின்கள், அமானுஷங்கள், இப்படிப்பட்ட எந்த விஷயமாக மனிதன் நினைத்துக் கொண்டிருந்தால் அந்த ஜின்களும் சரி அல்லாஹ்வின் கட்டளைக்கு கீழ் உள்ளவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை தாண்டி ஒரு சக்தி கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் அனைத்து சக்தியை பெற்றவன். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்பதை மனதிலே ஆழமாக பதியும் பொழுதுதான் இந்த பூமியில் எவன் இருந்தாலும் பயப்படுவதற்கு அல்லாஹ் போதுமானவன் என்ற அந்த எண்ணத்தை உடையவனை யாராலும் பயப்படுத்த முடியாது. அல்லாஹ் எந்த பயத்தை இயல்பாகவே போட்டிருக்கிறானோ அது என்ன பயம்? சிங்கம் முன்னாடி வருகிறது, பயப்பட மாட்டேன் என்று சொல்வோமா? கத்தியை காட்டி ஒருவன் மிரட்டுகிறான், பயப்பட மாட்டேன் என்று சொல்வோமா? துப்பாக்கியை வைத்து ஒருத்தன் மிரட்டுகிறான், பயப்பட மாட்டேன் என்று சொல்லுவோமா? இது இயல்பான பயம். ஏனெனில் அவனிடம் அந்த ஆயுதம் இருக்கிறது, அந்த ஆயுதத்தினால் என்னை அவன் தாக்குவதற்கு எல்லா முகாந்திரங்களும் இருக்கிறது. எடுத்து குத்தினான் என்றால் ரத்தம் வரும், எடுத்து சுட்டான் என்றால் அந்த தோட்டா உள்ளே பாயும். இது அடிப்படை, இது இயல்பு. இதல்லாது எந்த ஒரு அடிப்படையும் இல்லாது அவன் என்னை பாதிக்கடித்து விடுவான், என்னை சாகடித்து விடுவான், எனக்கு ஏதாவது ஆகிவிடும் மாந்திரிகத்தினால் மந்திரத்தினால் என்று ஒரு முஸ்லிம் தன் வாழ்க்கையை இவ்வாறு பயந்தான் என்றால் அவன் அல்லாஹ்வுக்கு பயப்படாமல் போனதின் காரணம் அனைத்திற்கும் பயப்படுகிறான். இது வெறும் உயிருக்கான மட்டுமல்ல, சகுனத்தில் பயப்படுவது எங்கே போய்விடும் உங்களுடைய ரிஸ்க் உங்களுக்கு எழுதப்பட்டது. அல்லாஹ்வின் அடியார்களே, வஅலம் அன்னல் உம்மத லவ் இஜ்தமஉ ஐ யதுர்ருக ஃபி ஷைஇன் லா யதுர்ருக் இல்லா அன் கதபல்லாஹு அலைக். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முஆதே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், முஆதே அறிந்து கொள், இந்த உம்மத் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து உனக்கு ஒரு விஷயத்தை தர மறுத்தார்கள் என்றால், அல்லாஹ் உனக்கு அதை தர நாடி விட்டான் என்றால் உனக்கு அது கிடைத்துவிடும். இந்த பூமியே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து உனக்கு ஒரு விஷயத்தை தருமாட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ் உனக்கு அதை நாடிவிட்டால் அது உன்னை வந்து அடையும். இந்த பூமி ஒட்டுமொத்தமும் உனக்கு சேர்ந்து ஒரு விஷயத்தை கொடுத்து விடும் என்று நினைத்து அல்லாஹ் அதை உனக்கு எழுதவில்லை என்றால் அது உனக்கு கிடைக்காது. இது அடிப்படை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை வார்த்தெடுத்த அடிப்படை. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எனவே அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்விற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடன் தக்வாவை உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, உங்களுக்கு தக்வாதான் மிகச்சிறந்த ஆடையாகவும் மிகச்சிறந்த பயணத்திற்கான உணவாகவும் உங்களுக்கு இருக்கிறது. அந்த மறுமைக்கான பயணமும் உங்களுக்கு தக்வா, அந்த பயணத்திற்கான தேவையான பொருள் தக்வா. அல்லாஹ்வை பயப்படுவது, அல்லாஹ்வை அஞ்சுவது, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வுக்கு பயபக்தியுடன் நடந்து கொள்வதன் யதார்த்தம் என்னவென்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, அவன் எதை ஏவினானோ அதை செய்வது, அவன் எதை விலக்கினானோ அதை தவிர்த்துக் கொள்வது, கடமைகளை நிலைநாட்டுவது, சுன்னாவின் நபிவழியின் பால் அதனை பூரணப்படுத்துவது, மரணிக்கும் வரை இந்த ஏகத்துவத்தின் பால் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும்.
அல்லாஹ் அல்லாது வணங்கப்படுபவைகள் அனைத்தும் வணக்கத்திற்குரிய தகுதியானவைகள் கிடையாது என்பதை மறுத்து வாழ்வது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை பின்பற்றுவது, மேலும் அதன் பக்கம் உள்ளவர்களுடன் பழகுவது, இணை வைப்பு, பிதத் போன்ற பாவங்களை விட்டுவிடுவது. மேலும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் பயபக்தி நல்குவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, பயனில்லாத கவலை இல்லாத இந்த முதத்திகளான இந்த பிதத்துகள், இந்த மூட நம்பிக்கைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. முஸ்லிம்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலுப்படுத்துவானாக. கொள்கைகளிலும் சரி, செயல்களிலும் சரி, அவருடைய வாழ்க்கைகளிலும் சரி, இம்மைக்கான பயணத்திற்கும் சரி. அல்லாஹ்வின் அடியார்களே, இணை வைக்காத, அல்லாஹ்விற்கு வணக்க வழிபாடுகள் இணை வைக்காத, அல்லாஹ் அல்லாத வணங்கப்படுபவர்கள் அனைத்தும் வணங்குவதற்கு தகுதியானவைகள் கிடையாது என்பதை மறுத்து அந்த வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டுமே என்ற இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பித்அத்திலிருந்து நம்மை தூரமாக்கி சுன்னாவை நிலைநிறுத்தி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் வாழ்க்கை முறையை நம் வாழ்க்கை முறையாக ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் ஆக்குவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, நேர்வழியின் பால் செல்லுங்கள், பயப்படாதீர்கள், வாழ்க்கையை தெளிவாக ஆக்கிக் கொள்ளுங்கள். எந்தவித மூட நம்பிக்கையும் உங்களை சத்தியத்தின் பால் செயல்படுத்துவதிலிருந்து உங்களை தூரப்படுத்திவிடக் கூடாது. உங்களுடைய வாழ்க்கை முறையை நேராக வைத்துக் கொள்ளுங்கள், ஹலாலாக இருங்கள், உண்மையாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள், உங்களில் ஹலாலை ஹராமை பேணுங்கள். ஹராம் என்றால் அது எனக்கு வேண்டாம், ஹலால் என்பது எனக்கு போதுமானது, அது கொஞ்சமாக இருந்தாலும் அது எனக்கு நிறைவானதாக இருக்கும். வேறு எந்த சக்தியும் உங்களை இந்த பூமியில் நன்றாக வாழ்வதிலிருந்து உங்களை தடுத்து விடாது. அல்லாஹ்வின் அடியார்கள், பயப்பட வேண்டாம், அல்லாஹ்விற்கு மட்டும் பயப்படுங்கள், மூட நம்பிக்கைகளை அழித்து ஒழித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இபாதல்லாஹ், இன்னல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். ஃபத்குருல்லாஹ யத்குருக்கும் வஷ்குரூஹு அலா நிஅமிஹி யஸிதுக்கும் வ லதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول البدع بيننا وبينكم الجنائز.